எல்லாருக்கும் எல்லா வழங்கிடும் திராவிட மாடல் ஆட்சியில் புதுக்கோட்டை நரிமேடு பகுதி மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பட்டா வழங்கினார் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் வை முத்துராஜா. இந்நிகழ்வின் போது மாநகர மேயர் திலகவதி செந்தில், புதுக்கோட்டை வட்டாட்சியர் செந்தில் நாயகி, வருவாய் ஆய்வாளர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளும், மாமன்ற உறுப்பினர்கள் பழனிவேல், மதியழகன் உள்ளிட்டோரும், திமுக கழக நிர்வாகிகள் பாண்டியன், ஆதம் ஷரீப் உள்ளிட்டோரும், கழக உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
அடுத்து கீதா, கணவர் பேர் சீனிவாசன்மா, வீட்டு நம்பர் 94. அடுத்து ரோஹிணி, கணவர் பேர் வெங்கட், 89. பிரேமா, கணவர் பேர் மெய்யர். பிரேமா, கணவர் பேர் மெய்யர். வீட்டு நம்பர் 64. அம்மா, வீட்டு நம்பர் 64.
13. ரேகா.
சிங்கம்மாள், கணவர் பேர் சிதம்பரம்.